அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இடமான ஏர்வாடி தர்காவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த ஏர்வாடி தர்காவை பற்றி எல்லாரும் எப்படி சொல்றாங்கன்னா, அது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயமா சொல்றாங்க. அது மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அந்த பேய் பிசாசு அப்படின்ற ஒரு நிலையில இருக்காங்கல்ல, அதை மாதிரி உள்ளவங்களுக்கும் இங்க வந்து தீர்வு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு மக்கள் குமிஞ்சு கிடக்குறாங்கிறத நீங்க எல்லாருமே பார்க்கலாம். அந்த அளவுக்கு கூட்டம் கூட்டமா வராங்க. அதுவும் தமிழ்நாட்டு மக்களை விட தாண்டி அங்க யார் வராங்கன்னு பாத்தீங்கன்னா கேரளா மக்கள் தான் அதிகமா வராங்க. அதனால பாத்தீங்கன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா எழுதி வச்சிருக்கக்கூடிய பலகைகள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா அது வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெறும் மலையாளமும் பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வந்து தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் அளவுக்கு. அந்த அளவுக்கு வந்து அங்க மலையாள மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அங்கே கூடியிருக்க மக்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் எல்லாமே மலையாள மக்கள் தான் இருக்காங்க. அங்கே வாட்ச்மேன்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து குட்டி கேரளா மாதிரியே தெரியுது. நம்ம கேரளா ஏரியாவுக்கு வந்த மாதிரி இருக்குது. நான் இவங்கள்ட்ட மட்டும் இந்த மாந்திரிக சம்பந்தமான விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும். அதனாலேயே அவங்க கூடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு பயத்தையும் அச்சத்தையும் பார்க்கறது அவங்கள்ட்ட வந்தாலே அந்த இடத்துக்கு வந்தாலே தெரியும். நல்லா இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் வந்துடும். அந்த இடத்துல நம்ம இருக்கோமா எட்டி போயிடலாமா அப்படின்ற அளவுக்கு ஒரு பயம் வரக்கூடிய இடமா தான் இந்த இடம் இருக்கு. ஏன்னா நம்ம சொல்றோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்க வரக்கூடியவங்கள அது வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்க அதிகமான பேர் வர்றாங்க. இங்க வந்து அவங்களுக்கு சரியாயிடும், தீர்வு கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி நம்பி வர்றாங்க. இது உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா தொண்ணூறு பர்சன்டேஜ் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வராங்களா, இதெல்லாம் பேய்ங்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அப்படி இருந்தா என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லுவோம். பேய் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுனாங்க இறந்தவங்க தான் பேயா மாறுறாங்க அப்படின்னு சொன்னாங்க, யாருனால கொல்லப்பட்டாங்களோ அவங்கள பதிவுங்கிறது அவங்களே திரும்ப கிளம்பி போயிடுவாங்க. அப்படியாப்பட்ட பேயின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதனால என்ன பண்றோம், கோர்ட்டு, வக்கீல், ஜட்ஜி இவங்க எல்லாரும் நம்ம எதனால அவங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பேய்ங்கிற ஒண்ணு கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னா யாருனால யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, பேயாகி அவங்க திரும்ப வந்து அவங்களே பழி வாங்கிக்குவாங்க. அதனால வந்து கோர்ட்டெல்லாம் தேவைப்படாது. இருந்த போதிலும் இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே மனநோய் தான். இந்த மனநோய் இங்க வந்தா சரியாகுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து மக்களோட ஒரு மூட நம்பிக்கைன்னு தான் சொல்லணும். இது என்ன ஒரு விஷயம்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிறப்புக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இந்த தர்காவில அடக்கம் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நபிகள் நாயகம் காலத்துல வாழ்ந்த ஒரு நபர் தான் இவங்க. இப்படிதான் ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தர்கா கட்டிருக்காங்களா, அவங்க நபிகள் நாயகம் காலத்துல வாழ்ந்தவங்களா இருப்பாங்க, இல்ல அதுக்கு அதன் பிறகு வந்தவங்களா இருப்பாங்க. அவங்களோட வேலை என்ன, அவங்க என்ன வேலையா செஞ்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களா மாத்திக்காதீங்க, அதாவது வந்து படைத்த படைப்பினங்களை நம்பாதீங்க, படைத்தவனை மட்டும் நம்புங்க அப்படின்னு சொல்லக்கூடிய போதனைகளை அவங்க எல்லாருக்குமே முன் வச்சாங்க. அப்படியாப்பட்ட போதனைகளை சொல்ல வந்தவங்க தான் அவங்க. அதை வந்து இறைவனுக்கு நிகராக வேற எதுவுமே இல்லை, இறைவனை மட்டுமே வணங்குங்க, அவன்கிட்ட மட்டுமே கையேந்துங்க, அவன்கிட்ட மட்டுமே உங்களோட தேவைகளை கேளுங்க அப்படின்னு சொல்றதுதான் வந்தவங்க. இறந்த யாரையுமே வணங்கிறாதீங்க அப்படின்னு சொல்ல வந்தவங்களோட நிலையை இன்னைக்கு எப்படி மாத்திருக்காங்கன்னா இவங்க அந்த சொல்ல யாரு நல்லது சொல்றதே வந்தாங்களோ அவங்களே இன்னைக்கு வணங்கக்கூடிய ஒரு கடவுளுக்கு நிகரான ஒரு ஆளா மாத்திருக்காங்க. இப்படி மாத்தினது மட்டும் இல்லாம இவங்கள்ட்ட இருந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்னு இவங்க நம்புறாங்க. அப்படி நம்பிதான் இவ்வளவு பெரிய கூட்டம் சேர்ந்திருக்கு. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா இந்த வரக்கூடியவங்க அந்த இடத்துல வந்து நார்மலாக அவங்க வீட்டில் கூட நல்லா தான் இருந்திருப்பாங்க. இங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் உற்சாகமாயிடுறாங்க. அதாவது எப்படின்னா நம்ம இப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் இருக்கும்போது தனியாக இருக்கும்போது நார்மலான ஒரு எக்ஸசைஸும் நார்மலான ஒரு வார்ம் அப் தான் பண்ணுவாங்க. அதே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே சேர்ந்த மாதிரி அந்த வார்ம் அப்லாம் செய்யும்போது, எக்ஸசைஸ் செய்யும்போது, ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணுவாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல மற்றவங்களும் அவங்கள மாதிரியான ஒரு பிளேயர்ஸ் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ஆர்வம் வந்துடும். அதை போல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்கவங்கலாம் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்படி வந்தவங்களாம் வந்து ஒருத்தர் பார்த்து ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, இன்னும் ஆர்வமாகி நாங்கள் அங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஏன்னா ஒருத்தர் வந்து டைவ் அடிச்சாரு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லேடி ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க வந்து கையை ஊண்டி டைவ் அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பத்து டைவ் எடுத்து தொடர்ச்சி அடிச்சுட்டே இருந்தாங்க. அதை பார்த்து இருந்த இன்னொரு நபர் என்ன பண்ணாரு, அவரும் திடீர்னு இருந்து அவர் வந்து கையை ஊண்டாம டைவ் அடிக்க ஆரம்பிச்சாரு. அப்போ அவங்களோட தூண்டுதல் வந்து எந்த அளவுக்கு இருக்குனாக்கா ஒருத்தவங்க பார்க்கும்போது இன்னொருத்தவங்க இம்ப்ரெஸ் ஆகி இன்னும் அதை மாதிரி ஆயிடுறாங்க. அப்படிங்கும்போது இது ஒரு நல்ல விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல விஷயம் கிடையாது. இதுக்கு இது வந்து ஒரு மனநோய். இந்த நோய்க்கான தீர்வு பார்த்தீங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, அங்க போய் பார்க்கலாம். இதுக்காக அரசு ஆஸ்பத்திரியில நிறைய இருக்கு. அப்படி பார்த்து அவங்கள சரி பண்றதை விட்டுட்டு இதை மாதிரி கொண்டு வந்து விட்டு அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. அங்க அவங்க எந்த அளவுக்கு சவுண்ட் விடுறாங்க, எந்த அளவுக்கு அடிச்சுக்கிறாங்க, செவத்துல முட்டிக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு வலியா இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி இது வந்து இன்னும் மோசமா இருந்துச்சு. எப்படி இருந்தாங்கன்னா அந்த ஊர்ல வந்து கட்டி வச்சிருந்தாங்க. அதாவது மனநிலை சரியில்லாதவங்க கட்டி வச்சிருந்தாங்க. அப்படி கட்டி வச்சிருந்த நிலையில அந்த இடம் எரிஞ்சு போச்சு. அதன் பிறகுதான் இப்ப அவுத்து விட்டு.